Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயங்கிறத தெளிவாக பார்க்கலாம். தெளிவாக வீடியோ வந்து பாருங்கள். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய கடைசி நாள். ஆமாங்க, மார்கழியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி நாளைய திங்கக்கிழமை ஒரே நாளில் பயங்கரமான இரு சிறப்புகளானது வந்திருக்கு. ஒன்று, நாளை நாள் மார்கழி மாதத்துடைய பௌர்ணமி. அப்புறம் இன்னொன்று மார்கழியுடைய கடைசி நாள். மார்கழியுடைய கடைசி நாள் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் போகி பண்டிகைங்க. நாளைய போகி பண்டிகையின் போது பெண்கள் இதை மறக்காமல் எரித்த பின் உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். அப்போ தான் இந்த தை பிறக்கக்கூடிய முதல் நாள் நீங்கள் எதிர்பார்க்காத யோகங்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவது நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ஒரு சில விஷயங்களை பெண்கள் கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கணும். அதெல்லாம் என்னங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மார்கழியுடைய கடைசி நாள் போகி பண்டிகையாக ஒவ்வொரு வருடமும் இருக்கும். இந்த வருடம் போகி பண்டிகையோடு சிறப்பு என்னன்னா மார்கழியுடைய பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ பெண்களுக்கு டபுள் வேலை தான். இந்த நாளில் சில விஷயங்கள் பார்த்து தான் செய்யணும். அது எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நாளை நாளுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு ஐடியா கொடுக்கும். அதனால் வீடியோவை வந்து தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, என்ன பலன்கள் நீங்கள் பெறணுங்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய தாள்கள்ங்கிறத பார்க்கலாம். அதாவது நாளை நாள் நல்ல பலன்களை பெற நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். போகி பண்டிகை என்றாலே அனைவருக்கு ஞாபகம் வருவது ஒன்றே ஒன்று தான், பழையனவற்றை எல்லாம் எரிப்பது என்பது தான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது தான் இந்த போகி பண்டிகையுடைய அடிப்படை சாரம்சம். இந்த போகி பண்டிகைகளை நாம் முக்கியமாக கடைபிடிக்க ஒன்று நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைப்பது. போகி பண்டிகைகளை எதை எரித்து நாம் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்க வேண்டும் என்பதை ஆன்மீக குறித்த ஒரு முக்கியமான தாள்களானது இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல போகி பண்டிகையில் எதை எரிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. எரிக்க வேண்டும் என்ற எண்ணவுடன் வீட்டில் இருக்கக்கூடிய துணி, குப்பை போன்றவற்றை வெளியில் பெரிதாக நெருப்பு மூட்டி அதில் போட்டு எரிப்பது கிடையாது.
போகி பண்டிகை அன்னைக்கும் போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகளையும் தீய எண்ணங்களையும் மனக்கசப்புகளையும் தான் கட்டாயமாக நாம் எரிக்க வேண்டும். இதை தவிர மற்ற அனைத்தையுமே எரித்து எரிக்கிறீர்களோ தவிர தங்களுக்குள் இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த தீயவைகளை யாரும் எரிப்பதில்லை. ஸோ ஃபஸ்ட்டு இதில் கிளியர் ஆயிக்கோங்க. இதில் கிளியர் ஆகிட்டிங்கனாவே உங்களுக்கு போதும். இந்த போகியில் கட்டாயமாக இதெல்லாம் எரித்து விடுங்க. அதாவது தீய எண்ணங்களை எல்லாம் மனதில் இருக்கிறத எரித்து விடுங்க. பழையனவெல்லாம் எரித்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் போன்ற புதியனவற்றை புகுத்தி இந்த போகியை சிறப்பாக நீங்கள் வரவேறுங்க. அப்போ தான் தை ஒன்று உங்களுக்கு சிறப்பானதாக வந்து அமையும். அப்புறம் இந்த போகி பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு இதுதான். இதை மறக்காமல் பெண்கள் செய்திடுங்க. இந்த நாளில் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வணங்குவது இது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து இன்று நேற்று அல்ல, பழங்காலம் முதலே நம்ம வழிபட்டு வரக்கூடிய ஒன்று. அது காலப்போக்கில் மறைஞ்சது, இப்போ திரும்ப வந்து பண்ண சொல்கிறேன். போகி அன்று காலையில் உங்கள் பூஜையில் விளக்கு படங்களை எல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து தயாராக வைத்து விடுங்க. சரியா நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க. அதன் பிறகு மூன்று வாழை இலையை வந்து வைங்க. அதில் வெறும் பச்சரிசியை குழைய வேக வைத்து மூன்று உருண்டைகளாக பிடித்து மூன்று இலைகளில் வைத்திருங்க. அதில் கொஞ்சமாக வந்து தயிரை ஊற்றி அதன் மேல் வாழைப்பழத்தை வைத்திருங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், புல்லு மாவு இவற்றையெல்லாம் வைங்க. உங்கள் வீட்டு குலதெய்வத்தை அல்லது பெண் தெய்வத்தை மனதார வேண்டி அவர்களை வீட்டுக்கு அழைத்திருங்க. இந்த வழிபாடு செய்யும்போது கலச வைத்து வழிபட்டாலும் மிகவும் சிறப்பு. இந்த வழிபாடு செய்த பிறகு படையில் இருக்கக்கூடிய சாதத்தை பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டும். இவ்வளவு தாங்க குலதெய்வத்தை. குலதெய்வத்தை நாளை நாளில் நாம் வீட்டுக்கு வரவழைப்பதற்கான வழிபாடு இதுதான். இதை செய்த பிறகு அடுத்த நாள் நீங்கள் பொங்கல் வைத்து வணங்கும் போது குலதெய்வம் உங்கள் வீட்டில் நம்மளுடன் இருந்து நமக்கு ஆசீர்வதிக்கும் என்று சொல்லப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் குலதெய்வம் உங்களோட இருந்து உங்களை காக்கும் என்று சொல்லப்படுது. குலதெய்வமானது எப்போது நம்மளோட இருக்கும்போது அதை விட வேறு என்ன வேண்டும்? நம்மளால் எல்லா விஷயங்களும் சாதிக்க முடியும். அதனால் குலதெய்வத்தை இந்த முறையில் வரவேறுங்க. சாரி இந்த முறையில் நாளை நாள் வரவேறுங்க. இந்த போகி பண்டிகையின் போது நம்மளுடைய தீய எண்ணங்களையும் மனதில் உள்ள அழுக்குகளையும் எரித்து தூய மனதோடு குலதெய்வத்தை வீட்டுக்கு மனசார அழைத்து வணங்கி பொங்கல் திருநாளை இந்த வருடம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி வரக்கூடிய நாளெல்லாம் திருநாளாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வந்து நானும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன முறையில் வரவேற்க பாருங்கள். இது பெண்களுக்கான ஒரு டாஸ்க்கு. கண்டிப்பாக பெண்கள் இதை கரெக்டாக நாளை நாள் செய்திடுங்க. பெண்கள் இதை கரெக்டாக செய்கிறீங்களோ இல்லையோ, ஆண்களும் நாளை நாள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், போகி பண்டிகை என்று எரியக்கூடிய நெருப்பில் தவறியும் இது மட்டும் போட்டு விடாதீங்க. போகியில் கட்டாயம் போட வேண்டிய பொருட்கள் என்னென்ன, நீங்கள் போடக்கூடாத பொருட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கின்ற பழமொழி போகி பண்டிகைக்கு கூறப்படும் பொதுவான பழமொழி. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களுக்கு தை மாதம் ஒன்றாம் நாள் புத்தாண்டாக இருந்திருக்கு. எனவே போகி பண்டிகை என்று ஆண்டின் இறுதியாக கருதப்படுது. ஆண்டின் இறுதியில் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கழித்து விடுதலும் புதிய பொருட்களை புகுத்துறதும் ஒரு இதாக இருந்தது. இந்த பருவத்தில் வரக்கூடிய நோய்கள், திருஷ்டிகள், தீய சக்திகள் தாக்காமல் இருக்க காப்பாக வீட்டு வாசல்ல வேப்பிலை, சிறுபிலை, தும்பை இலை, கருந்துளசி, ஆவாரம்பூ ஆகியவற்றை கொத்தாக கட்டப்படுது. அதாவது அப்போல்லாம் கட்டப்பட்டுட்டு இருந்திருக்கு, அதை தான் இப்பயும் நாம் வந்து கட்டணும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி போகியில் பொருட்கள் மட்டும் இல்லை, மனதில் அழுத்து கொண்டு இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை நீக்கி புதிதாக பிறந்தது போல் புதிய ஆண்டை வரவேற்க புதிய எண்ணங்களோடு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல வந்து நமக்கு கண்டிப்பாக இந்த பண்டிகையிலிருந்து நம்மளோட வாழ்க்கை கோலாகலமாக அமைய நாம் சில விஷயங்கள்லாம் வந்து செய்யணும், சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. போகி பண்டிகையின் போது நாளை நாள் அதிகாலையில் எழுதுறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். மற்ற நாட்களை விட போகி பண்டிகையின் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நெருப்பு மூட்டி பழைய பொருட்களை கொளுத்தி அதனை கொண்டாட விதமாக மேளம் அடித்து ஆட்டப்பாட்டத்தோடு குடும்பமாக பங்கு கொள்வாங்க. ஸோ போகி பண்டிகைக்கு முந்தைய நாளே எந்தெந்த பொருட்களை நெருப்பில் போட வேண்டும் என்பதெல்லாம் எடுத்து வைத்துருவாங்க. ஸோ இன்றளவும் கிராமப்புறங்களில் இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். காலையில் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு இதை செய்வது தான் சிறப்பு. இப்போது உலகையே அச்சுறுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் பெரும்பாலும் போகி பண்டிகையில் அழிக்கப்பட்டுருக்கு. இதனிடையே புகையை சுவாசிப்பவர்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே சுவாச பிரச்சனை இருந்தால் போகி பண்டிகையில் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்க. வீட்டில் இருந்து கூட நீங்கள் எரிக்கக்கூடிய பொருட்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் தப்பி தவறியும் போட்டு விடாத மாதிரி பாருங்கள். பிளாஸ்டிக் பொருட்களை இருப்பதால் வரக்கூடிய புகையை சுவாசிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுவாச பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. அதே போல் கட்டாயம் எரிக்க வேண்டிய சில பொருட்கள் உண்டு. வீட்டில் பழைய ஆண்டின் காலாண்டர்கள் வைத்திருப்போம். பழைய செருப்புகள், உபயோகப்படுத்த முடியாத துடப்பங்கள், முறம், பாய், கிழிந்த போர்வைகள் என்று தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை கட்டாயம் போகி என்று எரித்து விட வேண்டும். அப்புறம் வீட்டில் குப்பைகள் எப்போதாவது தேவைப்படும் என்று சேர்த்து வைத்து கொண்டிருக்காதீர்கள். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டில் தரித்திரம் தான் ஏற்படும். எனவே சற்று யோசிக்காமல் இந்த பொருட்களை எல்லாம் போட்டு எரித்து விடுங்க. நீங்கள் பயன்படுத்திய கிழிந்திய உடைகளை கட்டாயம் போகியில் எரித்து விடுங்க. கிழிந்த உடைகளை ஒருபோது வீட்டில் வைத்திருக்காதீங்க. இதனால் மேலும் மேலும் கஷ்டம்தான் வரும். அதனை தூக்கி எறியவும் மனம் வராது. நீங்கள் உடுத்தவும் மாட்டீங்க. மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது கிழிந்த உடைகளை கொடுக்கக்கூடாது. ஸோ கிழிந்த உடை, பழைய உடைகள் தானம் கொடுக்கும் பொழுது நம்மளிடம் இருக்கக்கூடிய தோஷங்கள், கர்மாக்கள் அவர்களே சேரும். இந்த பாவத்தை ஒருபோது நீங்கள் செய்து விட வேண்டாம். அதனால் எரித்து விடுவது தான் நல்லது. ஸோ நாளை நாள் எரிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் எரித்திடுங்க.
ஸோ நாளை நாள் என்ன எரிக்கணுங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ கிடைச்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கட்டும். போகி அன்றைக்கி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். மெயினாக நாளை நாள் பௌர்ணமிங்கிறதுனால என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். பௌர்ணமினால் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். தை ஒன்றுக்கு என்ன பண்ணும், தை ரெண்டுக்கு என்ன பண்ணும், தை மூணுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.